ஆமென். என்ன பாக்கியம், அவரோட கூட நடந்தா அப்படிலாம் வீணா போயிட மாட்டோம். பிரதர் அண்ட் சிஸ்டர், ஏசப்பா பிள்ளையா இருந்துட்டு வாழ்றது ஆமா நல்ல வாழ்க்கை. தைரியமா இருங்க, என்ன வந்துட போகுது? அவர் உங்களை மீட்டு ரட்சிப்பதே அவருக்கு பிரியம். இன்னைக்கு நீங்க படுற துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் அவர் அறிவார். கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் அவர் அறிவார். இப்படி வாழணுங்கிறது அவர் விருப்பமே கிடையாது. ஏதோ அறியாமையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுல இருந்தெல்லாம் தேவன் உங்களை விடுதலை ஆக்குவார். நீங்க எவ்வளவு பெரிய பண கஷ்டத்துல இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய குண பிரச்சனையில இருந்தாலும், எனக்கு நல்ல குணமே இல்லை பிரதர், நான் ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றது இல்லை, நான் மற்றவங்களுக்கும் பிரியமா வாழ்றது இல்லை, என்னால் வாழ முடியல, நான் ட்ரை பண்றேன், ஆண்டவர் பிரியமா வாழணும்னு ட்ரை பண்றேன், மற்றவங்களுக்கு பிரியமா வாழணும்னு ட்ரை பண்றேன், பட் ஆனாலும் என்னால் செய்ய முடியல. டிசிஷன் எடுக்கிறேன், கர்த்தருக்கு பிரியமா நடக்கும்னு நடக்கிறேன், விழுந்து போயிடுறேன். ஹஸ்பண்டுக்கு பிரியமா நடக்கும்னு நினைக்கிறேன், விழுந்து போயிடுறேன். மனைவிக்கு பிரியமா நடக்கும்னு நினைக்கிறேன், விழுந்து போயிடுறேன். பிள்ளைகளோடு அன்பா சிநேகமா நடக்கும்னு நினைக்கிறேன், விழுந்து போயிடுறேன். இப்படி எல்லா விதத்திலையும் நான் தோல்வியற்றே இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா கவலைப்படாதீங்க. அது உங்க டிசைனே கிடையாது. அது பிசாசு உங்களுக்குள்ள வஞ்சகத்தை விதைச்சு பொய்யை விதைச்சு உங்களை ஒரு கட்டுக்குள்ள வச்சிருக்கிறான். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நாமத்துல அந்த கட்டுக்குள்ளேருந்து நீங்கள் விடுவிக்கப்படுகிறீர்கள். நான் உங்களை விடுதலை ஆக்குறேன். அந்த அதிகாரம் எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் இருக்கிறது. நான் உங்களை பார்த்து பேசுறேன் இயேசுவின் நாமத்தினாலே. அப்படிப்பட்ட கட்டுகளிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களை ரட்சித்து விட்டார். கையை தட்டி ஆமென். நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்பது சுவிசேஷம் அல்ல, விடுதலை ஆனீர்கள் என்பதே சுவிசேஷம். கட்டுகளை அவிழுங்கள் அப்படின்னு சொன்னது என்ன அர்த்தம்னா, கட்டை நான் அவுத்துட்டேன்டா சிலுவையில, நீ அதை சொல்லு, அப்போ அது அவிழ்க்கப்பட்டுரும் அப்படின்னாரு. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? இயேசு கிறிஸ்து சிலுவையில நம்முடைய பாடுகள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்துட்டார். உங்க கடன், உங்க வலி, உங்க வேதனை, உங்க பாவம், உங்க அக்கிரமம், உங்க மீறுதல் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்துட்டார். அவர் அதுக்கு நல்ல ஒரு விடுதலையான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்துட்டார். சரிங்களா? அதை அறியும் போது, அதனால உங்களை கட்ட அவிழ்க்கிறது என் வேலை இல்லை. கட்ட அவிழ்க்கிறதுன்னா என்ன அர்த்தம்னா, அவிழ்க்கிறேன் என்றால் அவர் உங்களை சிலுவையிலிருந்து ஏற்கனவே கட்ட அவிழ்த்து விட்டார். அந்த வாழ்க்கை உங்க வாழ்க்கையை மாறுவதாக. ஆமென். Okay, God bless you. அதனால இன்னைக்கு நீங்க இருக்கிற எந்த பிரச்சனையா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், புதுசா யாராவது பார்ப்பீங்கன்னா உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுறார், எல்லாருக்காகவும் பேசுறார். ஆனா உங்களை இன்னைக்கு கொண்டு வந்தது இந்த வார்த்தையை கேட்க வைக்கணும் தான். விரக்தியில இருப்பீங்கனாலும் கவலைப்படாதீங்க, தேவன் வார்த்தையை அனுப்பி சுகப்படுத்துவார். யாரை கொண்டுனாலும் பேசுவார் பிரதர் அண்ட் சிஸ்டர். ஆமாம், எனக்கு எவ்வளோ பெரிய விரக்தியில நான் பேசுற பிரசங்கத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு கூட நீங்க இருக்கலாம். நான் துணிஞ்சு சொல்றேன், நான் இவ்வளவு நேரம் பேசுனதும் சரி, இப்ப பேசுறதும் சரி, கேட்ட உடனே இருதயத்துல வாவ் அப்படின்னு சிலருக்கு வரும், சிலருக்கு வராது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. பண நெருக்கத்திலையும் குறைவிலையும், வாழ்க்கையில தோல்வியில, வியாதியில, பயத்துல, அவமானத்துல, வெட்கத்துல, நிந்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இந்த நேரத்துல நான் பேசுற கர்த்தர் உங்களை வாளாக்காமல் தலையாக்குவார், அப்படி ஆக்குவார், இப்படி ஆக்குவார்னு சொல்றதெல்லாம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ற மாதிரி இல்லாவிட்டாலும் நான் சொல்றேன், ஒரு வார்த்தை அனுப்பி சுகப்படுத்துகிற தேவன் கட்டாயம் உங்களை இதிலிருந்து விடுதலை ஆக்குவார், உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். நீங்க கட்டாயமா தேவன் ரொம்ப நல்லவன்னு சொல்ற அளவுக்கு உங்க வாழ்க்கை மாறும். கரங்களை தட்டி. ஆனால் இந்த வார்த்தை வேலை செய்யும். நீங்க கேட்டிருக்கிறீங்க, வசனத்தை கேட்ட யாவரையும், கொர்நேலியு வீட்டுல வசனத்தை கேட்ட யாவரையும் கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பினது போல நீங்க இதனை கேட்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை நிரப்பி இருக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. நிச்சயமா சொல்றேன், பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் ஜெயிச்சு இந்த மாசத்துல எழுதி தரேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன், இந்த மாசத்துல உங்க வாழ்க்கையை, இந்த மாசத்தை எப்படி ஓட்ட போறோம், எப்படி முடிக்க போறோம்னு கேள்விக்குரியோடு இருப்பீங்கன்னா நான் சொல்றேன், இந்த மாசத்தை பெஸ்டா முடிப்பீங்க. கையை தட்டி, கையை தட்டி, ஒரு மாசம் இல்லாத அளவுக்கு இந்த மாசத்தை பெஸ்டா முடிப்பீங்க. அந்த அளவுக்கு தேவன் நன்மையினால் உங்களை திருப்தி ஆக்குவார். கரங்களை தட்டி நல்ல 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 ஏசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் நான் அனுபவிச்சு பேசுறேன் பிரதர் அண்ட் சிஸ்டர். இந்த மாசம் தொடங்கும் போது பயங்கர என்ன சொல்றதுக்கு நம்பிக்கையற்ற நிலையில இருந்தேன். ஏகப்பட்ட பொருளாதார தேவை இருந்துச்சு. ஆனா வழியே கிடையாது, சோர்ஸே கிடையாது. என்னடா நமக்கு இந்த நிலைமை, எவ்வளோ பேசுகிறோம், நமக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷனா, இதுலேருந்து எப்படி கடந்து வர போகிறோம்? ஒவ்வொரு நாளும் நான் ஆராதனை நடத்துகிறதே அது பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ ஃபெயிலியரில் இருந்துட்டு நடத்துவேன். அவ்வளோ தேவை இருக்கும், வெறுமையான சூழ்நிலை. நிறைவுலேருந்து பேசுகிறது அவர் நல்லவர்னு பேசுறதெல்லாம் ஈஸிங்க. வெறுமையான சூழ்நிலையிலேருந்து அவர் நல்லவர்னு பேசுறது பேர் தான் விசுவாசம், சரிங்களா? அப்போ நிறைய குறைவுகள் உண்டு, எனக்கு நம்பிக்கையே கிடையாது, என்ன நடக்கும் அப்படின்ட்டு, அற்புதம் எப்படி நடக்கும் தெரியவே தெரியாது. ஆனால் தேவன் நல்லவர் பாருங்க, அப்படியே மாத்திட்டார். ஆமென். எப்படியெல்லாம் தேவன் நம்மளை நடத்த போறார் அப்படிங்கிற கேள்விக்குரியெல்லாம் தேவன் மாத்தினார். நான் சொல்றேன், அதே தான் சொல்றேன், கர்த்தர் உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நன்மைகளை செய்வார். நீங்க நம்பிக்கையற்ற நிலையில இருந்தாலும் உங்க நம்பிக்கை பெருகும்படி செய்வார். எத்தனை நம்புறீங்க?